வணக்கம் மக்களே. கஜா புயலில் ஏமாந்த மாதிரி டெல்டா மாவட்ட மக்கள் வந்து ஏமாந்துடாதீங்க. தயவு செஞ்சு கொஞ்சம் உஷாராக இருங்க. 4 நாளைக்கு 5 நாளைக்கு மழை நீடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான முன்னேற்பாடோடு இருங்க. வீட்டுக்கு தேவையான ஜாமானை வாங்கி வச்சுக்கிறங்க. அரிசி வாங்கிருங்க, பருப்பு வாங்கிக்கிட்டுருங்க, மளிகை ஜாமானை வாங்கிக்கிட்டுருங்க, பிள்ளைங்களுக்கு தேவையான ஸ்நாக்ஸை வாங்கிக்கிட்டுருங்க. ஃபஸ்ட் எய்டாக டேப்லெட்ஸ் ஏதாவது வாங்கி வச்சுக்கிட்டுருங்க. சின்ன பிள்ளைங்க வீட்டில் இருந்ததுன்னா சிரப்பு, காஃப் சிரப்பு, ஃபீவருக்கான சிரப்பு இது எல்லாம் கொஞ்சம் வாங்கி வச்சுக்கிட்டுருங்க. ஏன்னா அந்த டைமில் கிடைக்காது. எப்படி மழை பெய்ய போகுது, காற்று நம்ம பக்கம் திரும்ப போதாங்கிறது தெரியல. கஜா புயலில் ஏமாந்து ரொம்ப நம்மளோட வாழ்வாதாரமெல்லாம் கீழே போயிருச்சு. கொஞ்சம் முன்னேற்பாடாக இருங்க. அப்போ தண்ணி கிடைக்கல, தண்ணி இல்லாதவங்க என்ன பண்ணுறீங்கன்னா, டேங்க் இருக்கிறவங்க டேங்க்கில் ஏற்றி வச்சுக்கிட்டுருங்க. ஒரு வேளை டேங்க் இல்லாதவங்க வீட்டில் பெரிய பெரிய பாத்திரம் இருந்துச்சுன்னா அந்த பாத்திரத்தில் பிடிச்சி தண்ணியை வச்சுக்கிட்டுருங்க. லைட்டெல்லாம் சார்ஜ் போட்டு வச்சுக்கிருங்க. சர்டிஃபிகேட்ஸ் எதுவும் கீழே இருந்துச்சுன்னா அதையெல்லாம் பாதுகாப்பான இடத்துல வச்சு வைங்க. இந்த கூரை வீடு ஓட்டு வீட்டில் இருக்கிற மக்கள் தயவு செஞ்சு பாதுகாப்பாக நம்பிக்கையாக இருக்கிற வீட்டில் கொண்டு போய் ஒரு பெட்டியில் வச்சு கொடுத்துட்டு வாங்க. நாளை பின்ன அவங்க காணாம போயிட்டுன்னு சொன்னாலும் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பாதுகாப்பாக இருங்க, பத்திரமா இருங்க. பிள்ளைங்களுக்கு ஸ்பெஷல் கிளாஸ்ன்னு சொல்லிட்டு 10th 12th பிள்ளைங்களை எல்லாம் ஸ்கூலுக்கு வர சொல்லுவாங்க, அனுப்பாதீங்க. அந்த 4 நாள் என்ன படிக்கணுமோ வீட்டில் வச்சு படிக்க வைங்க. பிள்ளைங்க போய் மழையில் மாட்டிக்கிட்டுருவாங்க. போகிற வேனை ஏதாவது ஆனாலும் ஆகும். கொஞ்சம் உஷாராக இருங்க மக்களே. தயவு செஞ்சு பாதுகாப்பாக இருங்க. தேவையான சாப்பாட்டுக்கு தேவையான ஜாமானை வாங்கி வச்சுக்கிட்டு இருங்க. பால் பவுடரை வாங்கி வச்சுக்கிட்டு இருங்க. மற்றபடி பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸை வாங்கி வச்சுக்கிட்டு இருங்க. உங்களுக்கு தேவையான ஜாமான்களை எல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு இருங்க. கொஞ்சம் பாதுகாப்பாக இருங்க, பாதுகாப்பாக இருங்க, பாதுகாப்பாக இருங்க. கஜா புயலில் ஏமாந்த மாதிரி ஏமாந்துடாதீங்க. கரண்ட்டு கண்டிப்பாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இன்வெர்டர்லாம் சார்ஜ் போட்டு வச்சுக்கிட்டு இருங்க. முடிஞ்ச அளவில் லைட்டு எல்லாத்தையும் சார்ஜ் போட்டு வச்சுக்கிட்டு இருங்க. ரேஷன் கார்டு முக்கியமான ஜாமான், ration card, Aadhaar card, PAN card இது எல்லாம் கொஞ்சம் நனையிற இடத்துல வைக்காதீங்க. பாதுகாப்பான இடத்துக்கு கொண்டு போயிருங்க. பாதுகாப்பாக இருங்க, உஷாராக இருங்க மக்களே, உஷாராக இருங்க.